Hi friends, welcome to my channel. இன்றைக்கி செய்ய போன ரெசிபி தால்ச்சா. அதுக்காக துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு கப்பு, பூண்டு மூணு, தண்ணியை ஊற்றிக்கோங்க. அப்புறமா வந்து ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. அப்புறமா வந்து ஒரு சட்டியை வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றி நெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. அப்புறமா வந்து ஸ்பைசஸ் போட்டுக்கோங்க. பட்டை, லவங்கம், ஏலக்காய், கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கோங்க. அப்புறமா வந்து வெங்காயம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்க, நல்லா வ வதங்கிருச்சு. இப்போ வந்து தக்காளி, புதினா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து கரம் மசாலா மூணு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க.
வதங்கிடுச்சு. கொஞ்சமாக தண்ணியை ஊற்றிக்கோங்க. நான் ஏற்கனவே காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறோம். எல்லாமே போட்டு கிளறி விட்டுக்கோங்க. மாங்காய், கத்திரிக்காய், பூசணிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் எல்லாம் போட்டுக்கோங்க. நல்லா ருசியாக இருக்கும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி வேக வச்சுக்கோங்க. அப்புறமா வந்து பருப்பு வேக வச்சுருக்குறோம், அதை எடுத்து ஊற்றிக்கோங்க. பாருங்க, பருப்பு அந்த காய் எல்லாம் வேக விட்டுக்கோங்க. நல்லா ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், கொதி வந்துருச்சு. காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். குழம்பு வந்து biryani, ghee rice, white rice எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும்.